வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திகை ரவிராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசை நாளன்று என்னெல்லாம் நம்ம செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அதே மாதிரி தை அமாவாசைனா என்ன, இதையா நம்ம வழிபாடு பண்ணணும் கொடுத்து நம்ம தெளிவா நம்ம பார்க்க போறோம். இந்த தை அமாவாசை பத்தி நம்ம இந்த பேசக்கூடிய வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன் தெளிவா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வீடியோஸ் பாக்குறீங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பாத்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய விலை மதிப்புல பொண்ணான்னு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க, புரியுதுங்களா? நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, புரியுதுங்களா? இப்போ வாங்க தை அமாவாசை. தை அமாவாசைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாங்க ஒரு வருஷத்துல மொத்தம் 12 அமாவாசைகள் வரும். ஒரு ஆண்டிற்கு மொத்தமா 12 அமாவாசை வருது இல்லைங்களா? இந்த 12 அமாவாசையில மிக முக்கியமான அமாவாசையில் 3 அமாவாசை சொல்றாங்க. ஆடி அமாவாசை, அதே மாதிரி வர மகாலய அமாவாசை கூட புரட்டாசி அமாவாசை, அதுக்கு அடுத்து வரக்கூடிய தை அமாவாசை. இப்ப நான் பேசுறது தை அமாவாசை. அதாவது ஒரு மனிதன்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு சராசரியா 305 தடவை இந்த விரதம் இருக்கணும். இந்த 305 தடவை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணணும்னு சொல்றோம். 305 நாள் வருஷம் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில முக்காவாசி நாள் நம்ம விரதத்திலேயே போயிடும். சோ அதுக்காக மிக முக்கியமாக இந்த மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை 12, அதிலும் மிக முக்கியமாக 3 அமாவாசைகள், புரியுதா? அதிலும் மிக முக்கியமானது 2, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. தை அமாவாசை எப்படி சார் நான் வந்து பண்ணணும்னா, பொதுவாங்க அமாவாசைங்கிறது ஆண்களுக்கு தாங்க, அமாவாசை விரதங்கிறது ஆண்களுக்கு தான். இதுல வந்து பெண்களுக்கு வந்து முழுமையா வந்து அமாவாசை விரதங்கிறது கிடையாது. பொதுவா இந்த அமாவாசை விரதங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நதிக்கரைகள்ல அல்லது கடற்கரைகள்ல அல்லது குளக்கரையில நம்ம பண்ணக்கூடியது. சோ அதே மாதிரி இதை நீங்க பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார்னா, பொதுவா வந்து மாத்ருகாரகன் பிதாகரன் என்று சொல்லணும். சூரியன் சந்திரன், தெளிவா சொன்னா சூரியன் சந்திரன், அம்மா அப்பா. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னுடைய மகனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த மகர வீட்டுல வந்து அமர்றாங்க. ஏன்னா சூரியனோட பிள்ளை தான் உங்களுக்கு வந்து சனி சொன்ன புரியுங்களா? அவரோட வீட்டுல வந்து சூரியன் வந்து அமரக்கூடிய காலம்ங்கிறது வந்து தை மாசமா உங்களுக்கு இருக்கும். அந்த தை மாசத்துல சூரியன் பிளஸ் சந்திரன் வந்து இங்க நம்ம சனி பகவானுடைய வீட்டுல வந்து அமர்ந்து தை அமாவாசை கொடுக்குறாரு. அப்போ இந்த முன்னோர்கள், ஏன்னா ஒரே பொதுவா நம்ம சொல்லும் போது சூரியனை வச்சுதான் நம்ம எல்லா விதமான உயிர்களும் ஜெனிக்குது நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய இந்த சிராத்தம் சரி, இந்த திதி தவசம் எல்லாமே சரி, சூரியனை வச்சு நம்ம மையமா வச்சு செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூரியனே வந்து இந்த சனின்னு சொல்லக்கூடிய சொன்னா சனி வந்து கர்மக்காரன் இல்லைங்களா? அந்த கர்மக்காரன் வீட்டுல வந்து அமர்ற கர்மக்காரன் வீட்டுல இந்த சனி பகவான் வந்து அமர்றது வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் சொல்லுவோம், கர்மஸ்தானம் சொல்லுவோம். சோ இங்க வந்து அமர்றது மிக மிக முக்கியமான நாளுங்க. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஆசனம் பண்ணலாம்னா, இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்மகன், அதாவது வந்து அப்பா இல்லாத ஆண்மகன் அல்லது அம்மா இல்லாத ஆண்மகன், இல்ல இருவருமே இல்லாத ஆண்மகன் வந்து இருக்கலாம். அதே மாதிரி மனைவி இழந்த ஆண்மகனும் வந்து பாத்தீங்கன்னா மனைவிக்காக இங்க வந்து அவங்க வந்து திதி அல்லது சிராத்தம் இல்ல அமாவாசை விரதத்தை இங்க அவங்க கடைபிடிக்கலாம். First point. So இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, வீடுகள்லாம் சுத்தபத்தமா இருக்கணும். இதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வசதிக்கு ஏற்ப எடுத்துக்கோ.
புரியுதுங்களா? உங்களோட வசதிக்கேற்ப வீட்டுல வச்சு அமாவாசை விரதம் பண்ணுவாங்க. அதே மாதிரி சிலர் வந்து நதிக்கரை, குளக்கரை, அதே மாதிரி வந்து கடற்கரையில எங்க விருப்பம் இருக்கும் நீர்நிலை பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை விரதத்தை நம்ம வந்து தொடங்கணுங்க. இந்த அமாவாசை விரதத்தை நம்ம அங்க போயிட்டு பூர்த்தி பண்ணணும். எப்படி சார் பண்ணணும்னா எள்ளும் தண்ணியும் நம்ம இறக்கணுங்க. அங்க போனா வந்து அந்த நேரம் இருப்பாங்க. நம்ம அங்க வந்து நம்ம முழுமையா நம்ம பிண்டம் வச்சு நம்ம அமாவாசை விரதம் கொடுக்கறது ஒரு முறை. புரியுதுங்களா? சோ அதே மாதிரி வீட்டுல வந்து எளிமையா எப்படி சார் பண்ணணும்னா, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து கீழே ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையோட இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த கட்டை விரலுக்கும் இடையில வந்து நம்ம இந்த எள்ளை போட்டு வச்சுக்கிட்டு நம்ம தண்ணியில ஊற்றணும். ஊற்றும் போது எள்ளும் தண்ணி இந்த வகையில வந்து சூரியனை பார்த்து கிழக்கு திசை நின்னுக்கணும். நின்றுக்கிட்டு நீங்க இப்ப நீங்க பண்ணும்போது வந்து இந்த கைங்கிறது உங்களுக்கு தெற்கு திசையை குறிக்கும். நீங்க கிழக்கு பார்த்து நிக்கிறீங்கன்னா கைங்கிறது தெற்கு திசையில இருக்கும். அப்ப இந்த இதுங்கிறது நேரா இருக்கும். ஆனா பொதுவா வந்து முன்னோர்கள் தெற்கு திசையில இருப்பாங்க சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம எள்ளும் தண்ணி இறைச்ச பிறகு நம்முடைய இல்லங்கள்ல நம்முடைய முன்னோர்கள் புகைப்படம் இருக்குன்னா அவங்க புகைப்படத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தளவாழை இலை போட்டு சைவ படையல் தாங்க போடணும். இந்த சைவ படையில என்னெல்லாம் சார் நான் போடலாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிடித்தமான பலகாரங்கள், கார வகைகள் எல்லாமே செஞ்சு அதை வைங்க. சாம்பார், ரசம், மோர் இது மாதிரி கூட்டு வகையெல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு நினைச்சு அங்க வந்து தீபம் ஏற்றி காக்கைக்கு சாதம் வைக்கும். காக்கைக்கு சாதம் வைத்த பிறகு ஏழை எளியோருக்கு அன்னதானம் பண்ணிய பிறகு நீங்க இந்த அமாவாசை விரதத்தை பூர்த்தி அடைங்க. இந்த அமாவாசை விரதம் நீங்க சாப்பிட்ட பிறகு என்னன்னா வந்து அன்றைய மாலை பொழுதுல ஒரு 6 மணிக்கு மேல சிவாலயம் போயிட்டு நல்லெண்ணெயில தீபம் வந்து தெற்கு முகமா நீங்க வச்சு வழிபாடு பண்ணலாம், அல்லது கிழக்கு முகமா வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் போடும். நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்கள் நினைச்சு சிவாலயத்துல போடு. இது வந்து அமாவாசை விரதம் எப்படிலாம் சார் பண்ணலாங்க சார்? இதுல அமாவாசை விரதத்துல பெண்கள் நாங்க இருக்கமே சார், இந்த அமாவாசை விரதத்துல பெண்கள் நாங்க இருக்கமே சார், நான் எங்க மாமனாருக்கு பண்ணலாமா, நான் எங்க மாமியாருக்கு செய்யலாமா, நான் சில பெண்கள் வந்து அப்பா இல்லாமல் நாங்க எங்க பெற்றோருக்கு பண்ணலாமா? நம்ம பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் திருமாங்கல்யம் கழுத்தில் இருக்கும் வரையில் அவங்க வந்து எந்த விதமான அமாவாசை விரதம் இருக்க முடியாது. பெண்கள் நீங்க என்ன பண்ணுங்க, காலையில நல்லா சாப்பிட்டுட்டு, உங்களுக்கு எந்த விரதமும் கிடையாது, நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கோ இல்லை உங்களுடைய அந்த மாமனார் மாமியாருக்கோ நீங்க வந்து செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா சமைச்சு கொடுங்க. அதே மாதிரி ஈவினிங்ல போயிட்டு கோயில்ல போயிட்டு சிவன் வழிபாடு வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு நல்லதா இருக்கும். சரி சார், இந்த அமாவாசை தினத்தை என்னெல்லாம் சார் நான் பண்ணலாம்னா, இந்த அமாவாசை தினங்கள்ல முடிஞ்ச அளவு வந்து குலதெய்வ ஆலயத்துல போயிட்டு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்கும். அமாவாசை தினத்தன்னைக்கு குலதெய்வம் இருக்கும், அங்க போயிட்டு பார்த்தா நிறைய பேர் குலதெய்வத்துல போய் பொங்கல் சொல்ல வைப்பாங்க. தை அமாவாசைன்னா பாத்தீங்கன்னா குலதெய்வ ஆலயத்துல பொங்கல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி குலதெய்வ ஆலயத்துல அங்க போயிட்டு சாப்பாடு போறது ரொம்ப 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 நல்லது பயக்குங்க. அதே மாதிரி அமாவாசை தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வேற என்னெல்லாம் சார் செய்யலாம்னா, இந்த அமாவாசை தினத்தை அன்னைக்கு பாத்தீங்கன்னா பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். பசுவுக்கு மட்டும்தான் சார் வாங்கி கொடுக்கணுமானா, பசுவுக்கு அகத்திக்கீரை மட்டுமல்லாது ஏனைய காய்கறிகளும் நீங்க வாங்கி கொடுக்கலாம்.
அதே மாதிரி காகத்துக்கு உணவளிங்க. அதே மாதிரி காகத்துக்கு உணவளிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து தெரு நாய்களுக்கும் நம்ம உணவளிக்கலாம். அதே மாதிரி ஈ எறும்புகள் புல் பூண்டு செடி அனைத்துக்கும் நம்ம அன்னைக்கு உணவளிக்கும் போது நல்லது பயக்கும். அதே மாதிரி விரதத்துக்கு சமைக்கிற சாப்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் பூண்டு தவிர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி இருக்கு பாத்தீங்களா, இந்த பச்சரிசி நுணுக்கி அதுல வந்து நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணோம்னா வந்து நுணுக்கிட்டு அந்த பச்சரிசியை வந்து வேலி கால்கள்ல நம்ம போடும்போது நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேலி ஓரமா போட்டோம்னா எறும்புகள் வந்து எடுத்துட்டு போகும். நம்ம வாசல்ல போட்டா வாசல்ல எறும்பு போயிட்டு நமக்கு இடையூறா இருக்கும், புரியுதுங்களா? அப்ப நம்மள இருந்து எறும்பு என்ன பண்ணா கூட்டி விரட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து என்ன பண்ண வேலி காலில் போடும். உங்களுக்கு எங்கெல்லாம் இடையூறு இல்லாத பகுதியோ அந்த இடத்துல நீங்க போட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா இந்த எறும்புகள் வந்து அந்த பச்சரிசியை எடுத்துக்கிட்டு போகும். அப்படி எறும்புகள் வந்து பச்சரிசியை எடுத்துக்கிட்டு போகும்போது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அனைத்து விதமான தடைகளையும் வந்து உங்களுக்கு நீக்கி கொடுக்குங்க. அப்போ எறும்புகளுக்கு உணவளிக்கலாம், காகத்துக்கு உணவளிக்கலாம், இனிமேல் தெருநாய்களுக்கு உணவளிக்கலாம், ஏழை எளியோர்களுக்கு உணவளிக்கலாம். ஏழை எளியோர்களுக்கு உணவளிச்சு நம்ம அந்த அமாவாசை விரதத்தை நம்ம பூர்த்தி செய்யலாம். இது மாதிரி இந்த அமாவாசை விரதங்கள் நம்ம இல்லாம இருந்தா என்ன சார் நடக்கும்? சிம்பிளா சொல்றோம் பாருங்க. இந்த அமாவாசை விரதம் நம்ம வந்து தவிர்க்கும் பட்சத்தை என்னெல்லாம் சார் நடக்கும்னா, அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு இருக்கக்கூடியதான் அமாவாசை விரதம். இன்னைக்கு நாம இருக்கோங்க, இதே வந்து ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம முன்னோர்களா இருக்கும். நமக்கு நம்மளோட புள்ள அவனுக்கு போகும்போது நம்ம முன்னோர் ஆயிடும். நமக்கு முன்னோர் யாரு? நம்ம அப்பா, அவருக்கு முன்னோர் தாத்தா. சோ இப்படியே வந்து முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு கடமை, முன்னோருக்கு செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான கடமை, கடன் வச்சுக்கோ. முன்னோருக்கு செய்யக்கூடிய கடமை மட்டுமல்ல, கடன் இருக்கு. ஏன்னா இருக்கும்போது நம்ம பெற்றோர் நம்ம பார்த்துக்கணும். அவங்க மறைந்த பிறகும் அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய திதி சிராத்தம் இந்த அமாவாசை நம்ம கரெக்டா செஞ்சு முடிச்சிடணும். இது வந்து பெற்றோர் கடன், பிதிர் கடன், அதே மாதிரி வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன். யாரெல்லாம் இந்த நன்றி கடனை சரியாக முடிக்கல, யாரெல்லாம் வந்து கடன் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில கடன் வரும். அது பொருளாதார கடனாகவும் இருக்கலாம், அல்லது பண வகையில வாங்கி நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடிய கடனாகவும் இருக்கலாம். இறைவன் என்ன சொல்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, பெற்றோருக்கு ஒருவன் செய்ய வேண்டிய கடன், அதாவது கடமைகளை யாரெல்லாம் செய்ய தவறாங்களோ அவர்கள் செய்யக்கூடிய பூஜைகளை நான் ஏற்க மாட்டேங்கிறாங்க அந்த இறைவன். அப்போ பெற்றோருக்கு செய்யக்கூடிய கடமைகளை நம்ம செய்யலையா? நிச்சயமாக சொல்றோம். ஏன்னா வந்து கடமை அவர் முடிச்சாதான் இந்த எம்பெருமான் இந்த பெருமாளே வந்து பாத்தீங்கன்னா பெற்றோருடைய கடனை தீர்க்காதவன் செய்யக்கூடிய பூஜை நான் ஏற்க மாட்டேன் சொல்றான். ஒரு கடவுளே அப்படி சொல்லும் போது புரியுதுங்களா, நம்ம பெற்றோர்களை பேணி பார்க்கணும். அவங்க மறைந்த பிறகு அவங்க செய்ய வேண்டிய கடமை செஞ்சு நம்ம சரியா செஞ்சோம்னாவே நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில கடன் தொழில நீங்க வெளில வரலாம். First point. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல பித்ரு தோஷத்துல நீங்க வெளிப்படலாம். ஜாதகத்திலையும் காட்டுங்க, அது சனியோட சூரியனோ அல்லது கேது இன்னும் நிறைய அமைப்புகள்லாம் இருக்கு. சோ அது மூலியமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பித்ரு தோஷங்கிறது உங்க வெளிப்படுங்க. இந்த பித்ரு தோஷம் என்ன சார் நடக்கும்னா திருமண தடை, பொருளாதார தடை, வேலை இல்லை, வேலை கிடைக்கல, பெரிய சிக்கலா இருக்கு, புகழ் கிடைக்க மாட்டேங்குது, சம்பாத்தியம் இல்ல, கடன் தொல்லையா இருக்கு, புத்திர பாக்கியம், எக்கச்சக்கமான பிரச்சனை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இந்த பித்ரு கடன், பித்ரு கடமைகளை நம்ம சரியாக செய்யும் பட்சத்துல வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளும் வெளில வந்து வாழ்க்கையில ஜெயிக்கலாம். வாழ்க்கையில நம்ம முன்னேறத்துக்கு இது மிக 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 முக்கியமாக இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்க நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல ஜாதகம் எழுதணும், பெயர் இந்த மாதிரி ஜாதக சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். என் நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து தான தர்மங்கள் செய்வோம் நம்ம சொல்லிக்கிட்டு நான் உங்களை வேறு காலம் சொல்லி நான் உங்கள் அன்பு நண்பன், அன்பு தோழன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.